ஆ வணக்கம்மா.
ஆ சொல்லுங்கள்.
ஆ, அம்மா, அந்த ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொல்றதா சொல்லி உங்கள் க வீட்டில் அவர் அக்தர் சார் வந்து இது மிரட்டினதா சொல்லி தந்தி டிவி சேனலில் நியூஸ் பார்த்தோம்.
புரியலைங்க, யாருங்க?
ஆ, ம், இப்போ பாய் வந்து தந்தி டிவியில் ஒரு செய்தி வந்து வெளி ஒளிபரப்பியிருக்காருமா.
யாருங்க?
இது வந்து சாரோடைய நம்பர் தானம்மா?
ஆமாங்க.
ஆ, சார் வந்து ஃபோன் எடுக்கல, நீங்கள் எடுத்திருக்கீங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்களா?
சொல்லுங்கள் நீங்கள். ஆமாங்க.
சரி, இப்போது சார் வந்து ஒரு தொழிலதிபர் வந்து அக்தர் ஹுசைன் என்பவர் வந்து இருபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்காம ஏமாத்திருக்காரு.
ம் ம்
அந்த பணத்தை கேட்க போனதுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொன்ன மாதிரி உன்னையும் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி ஆ ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காரு போலீஸ் ஸ்டேஷனில்.
ம்
அதில்
இல்லைங்க, அப்படிலாம் எதுவும் கொடுக்கலைங்க. ராங் நம்பருங்க, நீங்கள் நம்பர் பார்த்து கொடுங்க.
இல்லை இல்லை, உங்கள் உங்கள் நம்பர் தான் அவரது இருக்குது. நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பிலேருந்து எல்லாமே வாங்கியாச்சு. நீங்கள் டிவி சேனல்லையும் நீங்கள் தான் நியூஸ் கொடுத்துருக்கீங்க. இது
இல்லைங்க, நீங்கள் நம்பர் செக் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்கல, எனக்கு தெரியும்.
ஆ உங்கள் வீட்டுக்காரர் நியூஸ் கொடுக்கல. உங்கள் வீட்டுக்காரருடைய கம்ப்ளைண்ட் பேப்பர் எப்படி தந்தி டிவிக்கு போச்சு?
ம்
உங்கள் வீட்டுக்காரருடைய இது
அவர் கொடுக்கவே இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படிங்க தந்தி டிவிக்கு போகும்?
ஏங்க தந்தி இல்லை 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 நாங்கள் கம்ப்ளைண்ட் ஏங்க நான் வந்து பத்திரிக்கையாளர்.
நீங்கள் போய் முதல்ல கம்ப்ளைண்ட்க்கு ஒழுங்காக பாருங்கள்.
இப்போ அவர் மிரட்டினதுக்கு உங்ககிட்ட ரெக்கார்டு இருக்கா?
ம்
அவர் ஒரு ரெக்கார்டு கொடுத்துருக்காரு.
ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்கவே இல்லைன்னு சொல்கிறேங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதேதோ பேசிட்டுங்க. முதல்ல போய் நம்பரை செக் பண்ணிவிட்டு ஒழுங்காக ஃபோன் பண்ணி யார் கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. வீணாக என்கிட்ட ஏங்க பேசிகிட்டு இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், தனசேகரன் இன்ஸ்பெக்டர் சாருங்களா?
ஆமாங்க மேடம், நீங்கள்?
Special reporter sir.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
சார், இப்போது உபத்துல்லான்ற செய்தியில் வந்து நம்ம எஃப்ஐஆரும் போடலை, ஒன்றும் போடலை. ஏழு வழக்கு பதிவு
மேடம் அப்படியே கொஞ்சம் இதில் வரீங்களே, அதெல்லாம் தவறான நியூஸ் ஏதோ பரப்பிட்டாங்க.
ஆ
அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேடம், அது தப்பான நியூஸ், ராங் நியூஸு.
இல்லை, அவர் மேலே எஃப்ஐஆரே இல்லாதப்போ அவர் தப்
இங்கே வாங்க, நான் அந்த இதில் இருக்கேன், வாங்க, கோர்ட்டில் இருக்கேன், எக்மோர் கோர்ட்டில் இருக்கேன், நேரில் வாங்க.
இல்லை, எங்கே கூப்பிட்றீங்க, எங்கே வா வான்றீங்க?
நான் எங்கேயும் கூப்பிடல மேடம் உங்களை, எக்மோர் கோர்ட்டில் இருக்கேன் நான்.
ஆ இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஆப்போசிட்டு கொடுத்ததுக்கு.